வணக்கம் மக்களே. இந்த உலகத்திலேயே நம்ம மனித இனம் தான் சுயமாக யோசிக்கக்கூடிய ஒரு இனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனியாக யோசிக்கிற சக்தி இருக்கு. அதே போல இந்த உலகத்திலேயே தாய்மையை விட சிறந்த ஒரு சக்தியும் ஒரு புனிதமான சக்தியும் ஏறக்குறைய கடவுளுக்கு நிகராக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சக்தின்றது தாய்மை தான் சொல்லுவாங்க. இப்படிதான் நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், நாமெல்லாம் அப்படிதான் போற்றுறோம் தாய்மைன்றதை. அது ஒரு நம் தாயா இருக்கட்டும், நம்மளை நம்மளை பெத்தெடுத்த தாயா இருக்கட்டும், இல்லை நம்ம மனைவியா இருக்கட்டும், அவங்க தாய்மையை அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மேலே வர்ற நமக்கான கரிசனமா இருக்கட்டும், எப்படி பார்த்தாலும் தாயின்றதை ஒரு உண்மை உன்னதமான பொசிஷன்ல தான் நம்ம வைக்கிறோம். அப்படிப்பட்ட தாய்மையை செதைச்சி சுக்குநூறு ஆக்குற மாதிரி ஒரு சம்பவம் வந்துட்டு ஒசூர்ல நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த விஷயத்த வந்து ஓப்பனா சொல்றதுக்கு கூட க வாயெல்லாம் நமக்கு கூசும், அந்த அளவுக்கு கேவலமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கடந்த நாலாம் தேதி வந்து ஒரு குழந்தை ஒன்று இறந்து போகுது. இறந்து போனதுமே அவங்க அப்பா போய் உள்ளே போய் பார்க்குறாரு. போயிட்டு அந்த குழந்தைய விளையாட வைக்கிறாரு. விளையாட வச்சா குழந்தை ஏஞ்சிக்கல. என்னடான்னு பார்த்தா குழந்தைக்கு மூச்சு இல்லை. மூச்சு இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில இருந்த அந்த அவங்க அம்மாவை கூப்பிட்டு கேட்டால் என்னம்மா ஆச்சுன்னு கேட்டால், ஒன்றும் இல்லையே, நான் பால் கொடுத்துருந்தேன், பால் கொடுக்கும்போது பொறையேறிச்சு, சரி தூங்கட்டுமேனு விட்டுட்டு வந்தேன், வந்து பார்த்தா இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க கேஷுவலாக. அதுக்கப்புறமா அந்த குழந்தையோட அப்பா வந்துட்டு பதட்டத்தில் அப்படியே பதறிட்டு அழுகுறாப்புல, கத்துறாப்புல, குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா அதோட அந்த குழந்தையோட அம்மா வந்து எந்த வித பதட்டமும் இல்லாமல் எந்த வித சலனமும் இல்லாமல் அவங்க பாட்டில் நார்மலாக ஒரு ஆக்டிங் பண்ணியிருக்காங்க, நடிப்பாவே. சரி, இப்போவும் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக சந்தேகம் வரல, கணவனுக்கு மட்டும் கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதை குழந்தைய வந்துட்டு இந்த பிரேத பரிசோதனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இவருக்கு என்ன சொல்கிறாருன்னா, இல்லை வேண்டாம், பிரேத பரிசோதனைலாம் வேண்டாம், நான் வந்துட்டு என் குழந்தை போனது போனதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என் தோட்டத்திலே புதைச்சிடுறேன்னு சொல்லிட்டு இவங்க அவங்க வீட்டு எதிரிலே ஒரு இடத்துல புதைச்சிடுறாரு. இது கடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி என்ன ஆச்சுன்னா, இந்த அந்த பெண்ணோட என்ன பாரதி, அந்த பெண்ணோட பேர் வந்து பாரதி, அது பெண்ணுன்னு சொல்ல முடியாது, அது ஒரு பேய். அந்த அந்த மூதேவி பேர் வந்து பாரதி. அந்த பாரதி என்ன பண்றான்னா, ஃபோனில் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கா. ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிறத பார்த்ததுமே இதை வாட்ச் பண்றாரு கணவர் சுரேஷ் வந்து வாட்ச் பண்றாங்க. வாட்ச் பண்ணதுமே என்ன பண்ணிடுறாங்கன்னா, சரி என்னதான் பேசுவா இவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து வா அதை அந்த ஃபோனை செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஃபோனை செக் பண்ண பார்க்கும்போது படுக்கையில் வந்து ரெண்டு ஃபோன் இருந்திருக்கு. சரி ஒரு ஃபோனை விட்டுட்டு இன்னொரு ஃபோனை செக் பண்ணலான்னு பார்த்தா அங்கே தான் இருக்குது மிகப்பெரிய அசிங்கம், கேவலம். இந்த அசிங்கத்தை நம்ம வந்துட்டு நீங்க என்னன்னா நினைச்சுக்கோங்க, இது வந்து மிகப்பெரிய அசிங்கம். அந்த பெண் வந்து அந்த பாரதின்ற பொண்ணு வந்து சுமித்ரான்ற ஒரு பொண்ணு கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி போட்டோக்கள் வீடியோக்கள் எல்லாம் அவர் கணவர் பார்க்குறாரு. இதை பார்த்ததுமே அவருக்கு பதட்டத்துல அதிர்ச்சி அடைஞ்சு என்னடா இது இப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதுல ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சதுமே இந்த சுமித்ரா என்ன பண்றா, அப்ஸ்காண்டிங் ஆயிடுறான். சுமித்ரா பாரதி எஸ்கேப் ஆயிடுறா. சுமித்ராவை வந்து இவங்க வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதுமே சுமித்ரா என்ன பண்றாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லிடுறான். சொன்னதுக்கு அப்புறம் இவங்க பாரதியை லைட்டா பொறி வச்சு இவங்க ஃபோன் பண்ணி பேசி இந்த மாதிரி எல்லாம் என்ன நடந்தது சொல்லு, உன்னை எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசினதுக்கு அப்புறம் நான் வரேன் எல்லாத்தையும் சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த சுமித்ராக்கும் எனக்கும் ரொம்ப நாளா தொடர்பு இருக்கு, அந்த சுமித்ராவும் நானும் லவ் பண்றோம், நெருக்கமா பழகுறோம், தவறான விதத்துல பழகுறோம்னு சொல்லியிருக்கான். நிறைய தடவை நாங்க வந்துட்டு தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். இந்த உறவை நம்ம எந்த விதத்துல வைக்கிறது, கள்ள காதல்ல வைக்கிறதா இல்ல நல்ல காதல்ல வைக்கிறதா இல்ல எது என்னத்தன்னு சொல்றது. ஒரு காலத்துல நம்ம வந்து ஆண் மீது பெண் கொண்ட காதலையும் பெண் மீது ஆண் கொண்ட காதலையும் நல்ல காதல் கள்ள காதல் எந்த இலவோ ஒண்ணு சொல்லுவோம். இதை எந்த விதத்துல வைக்கிறது? சரி, விஷயத்துக்கு வரேன். சுரேஷ் தான் பாரதி சுரேஷ் தம்பதியினருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருந்திருக்கு. ஆஹ் காலப்போ இப்போ வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, கடந்த வருஷம் அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறகுது. அந்த ஆண் குழந்தைய பா தெரியும் இல்லையா, ரெண்டு பெண் குழந்தை ஆயிடுச்சுன்னா ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் போது கொஞ்சம் செல்லமா பாத்துக்குவாங்க. அப்படி செல்லமா பாத்துக்கும் போது இது இந்த சுமித்ராக்கும் பாரதிக்கும் இந்த குழந்தை வந்து டிஸ்டர்ப் ஆயிடுச்சாம். இந்த சுமித்ராக்கும் பாரதிக்கும் இந்த குழந்தை டிஸ்டர்ப் ஆயிட்டு அவங்க ஒன்னா இருக்கும்போது அவங்க பேசும்போது எல்லா இடத்துலையும் இதுக்கு அழுது டிஸ்டர்ப் பண்ணுது. பேசிட்டு இருக்கும்போதே குழந்தைய தூங்க வைக்கணும்னு போயிடுறா, பேசிட்டு இருக்கும்போதே குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாய் என்ன பண்ணிருக்குது, சுமித்ரான்ற நாய் போய் அந்த அந்த குழந்தைய ரொம்ப நாளா நொடிச்சிட்டே இருந்திருக்கிறான். என்னை விட அந்த குழந்தை தான் முக்கியமா, அந்த குழந்தைய தான் நீ வந்து லவ் பண்ற, அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன மறந்துட்ட அப்படின்னு சொல்லி பேசுன பேசியிருக்கிறான். அதை பேசுனதெல்லாம் அந்த ரெண்டாவது ஃபோன்ல ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த ரெக்கார்டை வந்துட்டு கணவர் பார்த்துடுறாரு. அப்போ அந்த ரெக்கார்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்க மேல சந்தேகம் அதிகமாகி இது என்ன பண்றாரு, போலீஸ் கம்ப்ளைண்டா போறாரு.
அப்புறம்தான் தெரிய வருது, அந்த சுமித்ரா தான் இந்த குழந்தைய கொல்ல சொல்லி கொடுத்துருக்கான். நீ வந்துட்டு இந்த குழந்தைய கொன்னுடு, என் மேல உண்மையாவே உனக்கு பாசம் இருந்தா அந்த குழந்தைய கொலை பண்ணு. சொல்றேன். இந்த பொண்ணுங்க வந்து லவ் பண்ற ஆண்களை கூட இதுதான் கேட்கறது. நான் வேணுமா உங்க அம்மா முக்கியம், உங்க நான் வேணுமா உங்க ஃபேமிலி வேணுமா, நான் வேணுமா உங்க ஃப்ரெண்டு வேணுமா, நான் வேணுமா உங்க வேலை வேணுமா, நான் வேணுமா உங்க மயிர் வேணுமா? இது இந்த கேள்வியை கேட்டு கேட்டு கொள்ள குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு. அந்த மாதிரி நான் முக்கியமா உன் குழந்தை முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்டிருக்கான். எனக்காக உன் குழந்தைய கொல்லுன்னு சொன்னதுமே இந்த இந்த ராட்சசி இருக்கு பாத்தியா, இந்த மூதேவி சனி கர்மம் பிடிச்சி இளவெடுத்த நாய், இந்த நாய் என்ன பண்ணிருக்குன்னா அந்த குழந்தைய கழுத்து நெரிச்சு கொலை பண்ணிட்டு அப்படியே ஹம்பிளா வெளியில வந்து நின்றுட்டு இருந்திருக்கு. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு கணவர் பார்த்து அலறையில அப்படியே ஒரு வேஷம் போட்டு நாடகம் ஆடி இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இதெல்லாம் தெரிஞ்ச கணவர் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இதெல்லாம் நடந்திருக்கு, என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ என்கொயரி பண்ணி அவங்க அந்த ரெண்டு மூதேவிங்களையும் அந்த ரெண்டு பேய்ங்களையும் பிடிச்சி பிசாசுங்களை பிடிச்சி ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. இன்னும் என்கொயரியில் என்னென்ன வரப்போகுதுன்னு தெரியல. நான் கேட்குறேன், ஒரு காலத்துல வந்துட்டு ஆணை பொண்ணு லவ் பண்ணுவாங்க, பொண்ணு ஆண் லவ் பண்ணுவாங்க. மேபி இந்த மாதிரி இந்த ஓரின சேர்க்கைன்றது வந்து நடந்திருக்கலாம், எங்கொன்னும் அங்கொன்னும். ஏன்னா அன்னைக்கு மீடியா பவர் கம்மியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இருந்தாலும் எங்கோ அத்தி பூத்த மாதிரி எங்கோ ஒன்று நடக்கும். ஆனால் இன்னைக்கு டூ கே கிட்ஸ்ன்ற பேரில் இவங்க செய்கிற அட்டூழியத்தில் மூ பாதிக்கு பாதி பேர் பாதிக்கு பாதி பேர் நீங்கள் வந்துட்டு நியூஸை காலையில் வாட்ஸ்அப்லேயோ இல்லை எதுலையாச்சும் ஒரு நியூஸ் கண்டிப்பாக ஒரு பெண்ணு ஒரு பெண்ணு கூட ஓடி போயிட்டா, ஒரு ஆண் ஒரு ஆணை திருமணம் செஞ்சுக்கணுன்ற நியூஸ் வருது. கேட்டால் எங்களுக்கு இதை லீகலைஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் என்ன, நீங்கள் யார் கேட்கறதுக்கு அப்படின்றாங்க. அப்போது இந்த சமுதாயத்தை சமூகத்தை எப்படி கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நமக்கு ஒன்றுமே புரியல. அப்போ இந்த ஓரின சேர்க்கை இப்படியே போச்சுன்னா நாளைக்கு குழந்தைங்க எப்படி பிறக்கும்? இந்த மனித இனம் அடுத்த கட்டத்துக்கு எப்படி எவால்வ் ஆகி போகும்? ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்தாதான் அந்த இடத்துல ஒரு குழந்தை உருவாகும். அதுதான் அப்படியே எவால்வ் ஆயிட்டு அது அவங்க குடும்பமா அவங்க பரம்பரையா அப்படியே போயிட்டு இருக்கும். ஒரு ஆணு இங்க ஆணு, இவங்க ஒரு பெண்ணு இங்க ஒரு பெண்ணுன்னு சொல்லிட்டு இப்படியே போயிடுச்சுன்னா இந்த கலாச்சாரம் வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த தேசம் கண்டிப்பா குட்டிச்சவராயிடும், மனித இனமே அழிஞ்சிரும். அப்படி ஒரு அழிவு நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம் இதை ப்ரொமோட் பண்ற விதத்துல. இது கேட்டோம்னா நம்மளை வந்துட்டு பழமைவாதி பூமர் அங்கிள்னு சொல்லுவாங்க. அது பரவாயில்ல, அதை பத்தி நம்ம கவலை இல்லை. ஆனா இது எந்த அளவுக்கு கேவலமான ஒரு விஷயம் பாருங்க. ஒரு தா ஒரு பசுமாடு ஒரு பசுமாடு பால் கறக்கணும்னா அந்த கண்ணுக்குட்டி இல்லாம பால் கறக்காது. அந்த கண்ணுக்குட்டி இறந்துருச்சு ஒரு வேளை அப்படின்னு சொன்னா அந்த கண்ணுக்குட்டியை கொண்டு வந்து அது மாதிரியே ஒரு வைக்க பொருளை செஞ்சு வைக்கோல்ல செஞ்சு அதுல அந்த பசுந்தோலை போத்தி கொண்டு வந்து கண்ணுக்குட்டி மாதிரி நிக்க வச்சாதான் அதுல பால் சுரக்கும். ஒரு பசுமாட்டுல பால் சுரக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு கேரக்டர் ஒரு பசுமாட்டுக்கிட்டேயும் இருக்கு. தாய்மைன்னு அந்த நிலைமை அடைஞ்சிட்டா அந்த பசுமாட்டுக்கிட்டே இருக்கு.
ஒரு தாயின்ற ஒரு இடத்துல இருந்தே ஒரு ஒரு தாய்க்கு இந்த ஒரு விஷயம் பெரிய விஷயமா இல்லாம ஒரு குழந்தைய கொல்ற அளவுக்கு போகுது அப்படின்னு சொன்னா, இந்த சமூக சமுதாயத்துல இந்த லெஸ்பியனோட ஆட்டம் எந்த அளவுக்கு புரையோடி கிடக்குதுன்னு பாருங்க. நான் லெஸ்பியன் கம்யூனிட்டியவே நான் வந்து குறை சொல்லலை, தப்பு சொல்லலை. ஆனா இது சரியா தப்பா அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. இந்த சமுதாயத்துல வந்து திருநம்பிகள், திருநங்கைகள், இவங்க எல்லாரும் ஒரு கம்யூனிட்டி. ஏன்னா அவங்களுக்கு அது வந்துட்டு இறைவன் படைப்பு, ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க இய இறைவன் படைப்பாகவும் எடுத்துக்கலாம், இல்லை இயற்கையாகவும் எடுத்துக்கலாம். இயற்கையில அவங்க ஒரு பாலினம்னு எடுத்துக்கலாம். அப்போ அவங்க அப்படி பிறந்ததுக்கு யாரும் அங்க த பொறுப்பேற்க முடியாது, யார் மேலேயும் குத்தம் குறையும் சொல்ல முடியாது, அவங்களையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஆனா அதை எப்படி உபயோகப்படுத்துறோம், இந்த சமூகத்திற்கு எதிராக நம்ம யூஸ் பண்றோமா, இந்த சமுதாயத்துக்கு ஆதரவா யூஸ் பண்றோமா அப்படின்றது தான் இங்க இருக்கிறது விஷயம். இந்த மாதிரி ஒரு குழந்தைய கொல்றதாவோ இல்லை கணவனை கொல்றதாவோ, இந்த மாதிரி தான் பிரியாணி கடைக்காரனை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு குழந்தைங்களை வந்துட்டு விஷம் கொடுத்து கொலை பண்ணியிருக்கு அந்த ஒரு நாய், ஒரு ஒரு தெருப்பொறிக்கு நாய். அந்த நாய் வந்துட்டு ஏன்னா அது பேர் கூட மறந்துட்டேன் நான். ம் அப்போ காதலனுக்காக குழந்தைங்களை கொல்றது, ஒரு லெஸ்பியனுக்காக குழந்தைங்களை கொல்றது, இதெல்லாம் சமுதாயம் எங்க போய் நிற்கும் அப்படின்றத நீங்களே பாருங்க. இந்த ரெண்டு பிசாசுங்களுக்கும் மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கிறோம். உண்மையிலே இனிமே வந்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க பாட்டில் அவங்கள நேசிக்கிறதோ, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதோ, அவங்கள கூட்டிட்டு போறதோ போயிடுங்க. தயவு செஞ்சு குழந்தைங்களையோ கணவரையோ எதுவும் செய்ய செஞ்சிடாதீங்க. செய்யாம உங்க வாழ்க்கையை நீங்க தேடிட்டு போயிருங்க. ஒரு லெஸ்பியன், ஒரு பெண் ஒரு பெண்ணோட வாழ்ற சட்டம் அனுமதிச்சிருச்சு, ஒரு ஆண் ஒரு ஆண் வாழ்றதுக்கு சட்டம் அனுமதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்க யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அதனால தயவு செஞ்சு யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம உங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா இவங்க கிட்ட இருந்து சரியான முறையில விவாகரத்தை வாங்கிட்டு போயிட்டு அவங்க கிட்ட வாழ்க்கை நடத்துங்க. இதுல தவறே கிடையாது. ஆஹ் இனிமே வந்துட்டு இந்த மாதிரி பெரிய மிகப்பெரிய பெருந்துயரங்கள் குழந்தைங்களை அப்படின்றது எத்தனையோ பேர் வந்து குழந்தை இல்லாம, எனக்கு தெரிஞ்சு நிறைய தம்பதிகள் வந்து குழந்தை இல்லாம இன்ன வரைக்கும் ஏங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கு ஒரு குழந்தைய தராங்கன்னா இனிமேலும் இந்த ஒரு சம்பவம் எங்கேயும் நடக்கக்கூடாதுன்றதை நம்ம கடவுள்கிட்ட வேண்டிட்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.